அண்மை செய்தி. பிரதமர் மோடி மற்றும் அவரது தாயார் குறித்து அவதூறாக பேசியதை கண்டித்து புதுச்சேரியில் பாஜகவினர் பேரணி நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியினரை கண்டித்து பாஜகவினர் புதுச்சேரி காங்கிரஸ் பேரணிகள் அமைச்சர்கள் மற்றும் பாஜக எம்எல்ஏக்கள் உட்பட முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். பேரணிகள் அமைச்சர்கள் மற்றும் பாஜகவினர் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அந்த பேரணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் கட்சியை கண்டித்து பாஜக பேரணி நடத்தி வருகிறது. ராகுல் காந்திக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி பாஜகவினர் அவரது படத்தை செருப்பால் அடித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து எமது செய்தியாளர் சித்தார்த் வழங்க கேட்கலாம். வணக்கம் சித்தார்த், தற்போது காங்கிரஸ் கட்சியை கண்டித்து பாஜகவினர் பேரணி நடத்தி வருகின்றனர். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது வாக்கு திருட்டு வாக்கு திருட்டில் பாஜக ஈடுபட்டதாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பீகாரில் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக பிரதமர் மோடியையும் அவரது தாயாரையும் தரைக்குறைவாக ராகுல் காந்தி பேசியதாக பேசியதாகவும் இதுக்கு பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர்கள் மற்றும் பாஜக கட்சியினர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் வரம்பு மீறி தொடர்ந்து பாரத பிரதமரை விமர்சிக்கும் ராகுலை கண்டித்து மாபெரும் கண்டன பேரணி நடைபெறும் என்று பாஜக அறிவித்திருந்தது. அதன்படி இன்று மறைமலை அடிகள் சாலையில் உள்ள சுதேசி பஞ்சாலையிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கட்சியின் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் சரவணகுமார், கல்யாண சுந்தரம் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் மறைமலையடிகள் சாலையிலிருந்து புறப்பட்டு புதுச்சேரி முக்கிய சாலையான அண்ணா சாலை வழியாக congress அலுவலகம் நோக்கி வந்தனர். அதாவது congress அலுவலகத்தை முற்றுகையிட வேண்டும் என்று அண்ணா சாலை வழியாக அவர்கள் வந்தனர். அப்போது அண்ணா அண்ணா சாலை அம்பலமடம் தலைவர் வீதி அருகே வந்து பாஜகவினர் போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து அவர்கள் அங்கே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்களை ராகுல் காந்திக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது பாஜகவினர் சிலர் ராகுல் காந்தியின் படத்தை செருப்பால் அடித்தும் அவர் படத்தை தீ கொளுத்தும் தங்கள் எதிர்ப்பினை ராகுல் காந்திக்கு எதிர்ப்பினை தெரிவித்து வந்தனர். தொடர்ந்து இந்த போராட்டமானது இந்த நடைபெற்று வந்த நிலையில தற்போது போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் அனைவரும் கலைந்து சென்றனர். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த பேரணி போராட்டம் நடைபெற்றதில் இந்த பகுதியில் ஒரு சிறு பரபரப்பை காணப்பட்டது. பிரியங்கா.
சித்தார்த், உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.